உங்களுக்கு magalir urimai thogai இன்னும் கிடைக்கலையா? இல்ல நீங்க அப்ளை பண்ணி உங்களோட Apllication Reject ஆயிருச்சா? அதுக்கு நீங்க கவலையே பட வேணாம். இன்னொரு முறை நீங்க ட்ரை பண்றதுக்கான வாய்ப்பு இப்போ தமிழ்நாடு அரசாங்கம் கொடுத்திருக்காங்க. நீங்க மறுபடியும் எப்படி இதுக்கு அப்ளை பண்ணலாம், எந்த டைம்ல அப்ளை பண்ணணும், எப்போ அப்ளை பண்ணீங்கன்னா உங்க கைக்கு பணம் எப்படி கிடைக்கும், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் இதுக்கு நீங்க ரெடி பண்ணிக்கணும் அப்படிங்கறத தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். தமிழ்நாடு அரசாங்கம் பெண்களுக்காகவே ஸ்பெஷலா கொண்டு வந்த ஸ்கீம் தான் இந்த magalir urimai thogai ஸ்கீம். இதுல தேர்ந்தெடுக்கப்படுற மகளிர்களுக்கு எல்லாமே மாசம் மாசம் 1000 ரூபாய் அவங்களோட அக்கௌண்ட்ல செலுத்துறாங்க. இத ஒவ்வொரு மகளிருமே அவங்களோட வளர்ச்சிக்காகவும் அவங்களோட குடும்பத்துக்காகவும் பயன்படுத்தணும் அப்படின்ற நோக்கத்துலதான் தமிழ்நாடு அரசாங்கம் இந்த ஸ்கீமை தொடங்கினாங்க. அப்படி இருக்கும்போது முதற்கட்டமா இந்த ஸ்கீமுக்கு நிறைய மகளிர் வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது இந்த ஸ்கீமுக்கு முதற்கட்டமா பல லட்சக்கணக்கான பெண்கள் அப்ளை பண்ணாங்க. ஆனா ஒரு சிலரோட அப்ளிகேஷன்ஸ் அதுல வந்து நிராகரிக்கப்பட்டது. அவங்க போதுமான எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியாவை அட்டைன் பண்ணல அப்படிங்கிற காரணம் சொல்லி அவங்களுக்கு ரிஜெக்ட் பண்ணாங்க. இன்னும் ஒரு சில பேருக்கு இல்ல என்னோட எலிஜிபிலிட்டி எல்லாம் கரெக்டா தான் இருக்கு, ஆனாலும் என்னோட அப்ளிகேஷன் ஏன் ரிஜெக்ட் ஆனிச்சுன்னு எனக்கு தெரியல அப்படிங்கிற குழப்பத்திலையும் இருப்பாங்க. அப்படி உங்களோட அப்ளிகேஷன் வந்து எல்லா எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியாவும் நீங்க மீட் பண்ணி ரிஜெக்ட் ஆயிருச்சு அப்படின்னா நீங்க திரும்பவும் இதுக்கு அப்ளை பண்ணலாம். எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒரு சில விஷயங்களை முக்கியமா பாக்குறாங்க. ஒண்ணு, இதுக்கு அப்ளை பண்ற அந்த பெண் ஒரு அரசு ஊழியராவோ இல்ல அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க கவர்மெண்ட்ல வேலை பாக்குறவங்க அதன் மூலமா பென்ஷன் வாங்குறவங்களாவோ இருக்கக்கூடாது. இன்னொரு பக்கம் பார்க்கும்போது அது மட்டும் இல்லாம குடும்பத்தினுடைய ஆண்டு வருமானமா இருக்கட்டும், இல்ல அவங்க கிட்ட எவ்வளவு சொத்துக்கள் வச்சிருக்கலாம் அப்படிங்கிறது இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே ஒரு சர்டைன் லிமிட் வச்சிருக்காங்க. இந்த லிமிட்டை கிராஸ் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த தொகை வந்து சாங்ஷன் ஆகாது. இது இல்லாம மற்றவங்க எல்லாருக்குமே இந்த அமௌண்ட் சாங்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கு உங்களுக்கு ஒருவேளை இந்த Apllication Reject ஆயிருச்சு அப்படின்னா நீங்க திருப்பியும் அப்ளை பண்ண முடியும். எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்போது தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வர ஜூலை 15ஆம் தேதியிலிருந்து உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற பெயர்ல ஒரு முகாம் நடத்த திட்டமிட்டு இருக்காங்க. இந்த முகாம்ல உங்களுக்கு magalir urimai thogai மட்டும் இல்ல, வேற எந்த ஆவணங்கள் தொடர்பான எந்த சந்தேகங்கள் இருந்தாலும் சரி, இல்ல எந்த ரெக்வஸ்ட் இருந்தாலும் சரி, இந்த முகாம்ல போய் நீங்க அட்ரஸ் பண்ணலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதுலயும் ஸ்பெசிபிக்கா magalir urimai thogai வந்து என்னோட Apllication Reject ஆயிருச்சு அப்படிங்கிறது நிறைய பெண்களுக்கு ஒரு குற்றச்சாட்டாவே இருந்துட்டு இருக்கு. அப்படி நினைக்கிற பெண்கள் எல்லாருமே கண்டிப்பா இந்த முகாம்ல கலந்துக்கிட்டு அவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் தமிழ்நாடு முதலமைச்சர் வலியுறுத்தி இருக்காரு. வர ஜூலை 15ஆம் தேதி கடலூர்ல இந்த உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற முகாமை முதலமைச்சர் தொடங்கி வைக்கிறாங்க. இது பல கட்டங்களா தமிழ்நாடு முழுக்க நடக்க இருக்கு. முதல் கட்டம் ஜூலை 15ஆம் தேதியில ஆரம்பிச்சு ஆகஸ்ட் 14ஆம் தேதியோட நிறைவடையுது. அதுக்கு அடுத்தது ஆகஸ்ட் 15ஆம் தேதியில இருந்து செப்டம்பர் 14ஆம் தேதி வரைக்கும் இரண்டாம் கட்டமா இது நடக்க இருக்கு. அடுத்தது செப்டம்பர் 15ஆம் தேதியில இருந்து அக்டோபர் 14ஆம் தேதி வரைக்கும் மூன்றாம் கட்டமா இந்த உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற இந்த முகாம் நடக்க இருக்கு. இந்த முகாமோட சிறப்பு அம்சமா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த முகாம்ல கலந்துகிட்டு நீங்க உங்களோட கோரிக்கையை முன்வைக்கும் பட்சத்துல இதுல இருந்து 45 நாட்களுக்குள்ள அதுக்கு தீர்வு காணணும் அப்படின்னு முதலமைச்சர் வலியுறுத்தியிருக்காங்க. சோ நீங்க இந்த ஜூலை மாசத்துல மகளிர் உரிமை தொகைக்காக அப்ளை பண்றீங்க அப்படின்னா செப்டம்பர் மாதத்துக்குள்ள உங்களுக்கு இதுக்கான அமௌண்ட் சாங்ஷன் ஆகும் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. சோ நீங்க மகளிர் உரிமை தொகைக்கு அப்ளை பண்ணி உங்களுக்கு இந்த Apllication Reject ஆயிடுச்சு அப்படின்னா நீங்க வருத்தப்பட வேணாம். இந்த முறை நீங்க தாராளமா இதுல கலந்துக்கிட்டு அப்ளை பண்ணலாம். இதுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ் மட்டும் நீங்க ரெடி பண்ணிக்கணும். உங்களோட ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் புகைப்படம், இது எல்லாத்தையும் நீங்க ரெடி பண்ணிக்கணும். அதுக்கான ஃபார்மை அவங்க முகாம்லயே தருவாங்க. அதை வாங்கி ஃபில் பண்ணிட்டு தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அட்டாச் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா நீங்க உண்மையிலே இந்த எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா மீட் பண்ணும் பட்சத்துல உங்களுக்கு உடனடியா இந்த அமௌண்ட்டை சாங்ஷன் பண்ணுவாங்க. பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.